தொடர்ந்து ஒவ்வொருவராக வந்து திருக்குறள் கதை கூற இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அழைப்பதற்காக கவிநிலவு எழிலரசி அவர்கள் இங்கே இணைந்திருக்கிறார்கள். அவர் ஒவ்வொருவரையாக அழைப்பார். வந்து கதையை கூறுங்கள். அதுவரை தயவு செய்து மற்றவர்கள் ஒளி வாங்கி அணைத்து வைத்திருங்கள்.
கதைக்கூறு நிகழ்ச்சியில் திருமதி கவிஞர் valli ஆசிரியை அவர்களின் மாணவி ப. வர்ஷினி, 2ஆம் வகுப்பு, ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி, KOVILPATHAGAI அந்த ஊரிலிருந்து வரக்கூடிய சிறுமி வர்ஷியை உங்கள் மழலை கதை கேட்க ஆவலாக உள்ளோம். கதை கூறுங்களம்மா வர்ஷினி, வாருங்கள்.
இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சான்றோர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா. என் பெயர் பி வர்ஷினி. நான் 2ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி KOVILPATHAGAI. நான் திருக்குறள் கதை கூற வந்துள்ளேன். இப்பொழுது கதையை கூற தொடங்குகிறேன். இந்த கதைக்கு மூலமா திருக்குறள் ஒன்று காண்போமா? மாட்டு வண்டி ஒன்று தேங்காய்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தார் ஒருவர். வழியில் குறுக்கு பாதை ஒன்று வந்தது. அங்கே சிறுவன் ஒருவன் நின்றிருந்தான். தம்பி, இந்த சாலையில் போனா ஊர் வருமா என்று கேட்டார் வண்டிக்காரர். ஓ, வருமே என்று சிறுவன். போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரமாகும்? மெதுவாக சென்றால் 10 நிமிடத்தில் போய்விடலாம். வேகமாக சென்றால் அரை மணி நேரம். சிறுவன் சொன்ன பதிலை கேட்டு மாட்டு வண்டிக்காரருக்கு கோபம். என்ன கிண்டலா? வேகமாக சென்றால் எப்படி அரை மணி நேரம் ஆகும் என்று கேட்டார். போய்தான் பாருங்களேன் என்று சிறுவன் சொன்னதும் அவர் வண்டியை வேகமாக விரட்டிச் சென்றார். சிறிது தூரம் போனதுமே சாலையில் அங்கங்கே கற்கள் நிறைந்து இருந்தன. அதனால் வண்டி தடுமாறி கவிழ்ந்தது. தேங்காய்கள் சிதறின. வண்டியை தூக்கி நிறுத்தி கீழே சிதறிய தேங்காய்களும் ஒவ்வொன்றை எடுத்து போவதற்கு அரை மணி நேரம் மேலே ஆகிவிட்டது. வண்டிக்காரருக்கு சிறுவன் சொன்ன பொருள் புரிந்தது. இந்த கதை கூறும் திருக்குறள் என்ன தெரியுமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. சிறப்பாக சொன்னீங்க, சிறப்பாக சொன்னீங்க, அருமையாக சொன்னீங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறார். அந்த திருக்குறளுக்கு ஏற்ற வகையில ஒரு கதை அழகாக யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணி கட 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 கடன்னு சொல்லிட்டீங்க. அழகா சொன்னீங்க, சிறப்பு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்குங்க.
நன்றி ஐயா.
உங்களுக்காக சிறுவர் நிகழ்ச்சி தனியார் ஏற்பாடு பண்ணிருக்கேன். அதில் கலந்துக்கிட்டு சிறப்பிங்க. மகிழ்ச்சி.
நன்றி ஐயா.
வர்ஷினி, வாழ்த்துக்கள் செல்லம். அருமையா சொன்னீங்க. உங்க மழலை மொழியில.
நன்றி நன்றி அம்மா.